உலகத்தில் வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு விதமான கொள்கைகளை கொண்ட மதங்கள் இன்றளவும் இருக்கிறது. எல்லா மதங்களுமே கடவுள் இருப்பதாகவே அவர்கள் எழுதி வைத்துள்ளனர், பரப்புகின்றனர். ஆனால் இந்து மதத்தில் இருப்பவர்கள் கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. கிறிஸ்துவ மதத்தில் இருப்பவர்கள் புத்த மதத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. சமண மதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் இஸ்லாமிய ஏற்று இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. இதுபோல தமிழ்நாட்டிலே மூன்று விதமான சமய கோட்பாடுகள் இருந்தது. அதில் ராமானுஜர், ஆதிசங்கரர், மத்தியாச்சாரி இவர்கள் மூன்று பேருமே வெவ்வேறு விதமான கொள்கைகளை கொண்டவர்கள். இதையெல்லாம் தான் மொத்தமாக பார்க்கும் பொழுது கடவுள் இருக்கிறாரா என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் இருந்தாலும் என்னை போன்றவர்கள் கடவுள் ஒருவர் இல்லை, இதையெல்லாம் கற்பிதமாக கற்பனையாக சுயலாபத்திற்காக அவர்கள் எழுதினார்கள் என்பதுதான் உண்மை. கடவுளை காட்டு நிரூபிக்க முடியுமா என்றால் சரியான பதில் யாருமே தரமாட்டார்கள். காரணம் அவர்களுக்கு தெரியாது. எப்படி நிரூபிக்க முடியும்? இருந்தால்தானே நிரூபிக்க முடியும். இல்லாததை காட்டு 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 என்றால் எப்படி காட்ட முடியும்? ஒருவர் உடலில் உடலுக்குள் ஹிருதயம் இருக்கிறது, இதயம், அது துடிக்கிறது. காட்டு என்றால் இறந்தவன் உடலை எடுத்து இந்த இதயத்தை காட்ட முடியும். தலையில் மூளை இருக்கிறது என்றால் அதை தலையை பிளந்து அந்த மூளை இருக்கிறது என்பதை காட்ட முடியும். எதெல்லாம் இருக்கிறதோ அவை எப்பொழுதுமே இருக்கும், இல்லாதது எப்பவுமே இருக்காது. அதனால்தான் கடவுள் இல்லை என்பதே.
இது ஆதி காலத்தில் இருந்தே, இன்று நேற்று அல்ல, தந்தை பெரியார் காலத்தில் மட்டுமல்ல, எப்பொழுது பௌத்தமும் சமணமும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வந்ததோ அந்த காலத்திலிருந்தே இந்த நாள் வரை அவர்கள் கடவுள் மறுப்புதான், வேதங்களை மறுத்தார்கள். அதனால்தான் கடவுளே இல்லை என்ற அளவுக்கு வருகிறது. எனவே எதையெல்லாம் இருக்கிறதோ அது நிச்சயமாக இருக்கும். ஒரு மண்புழு தெரியவே தெரியாது, எங்கே இருக்கு என்று தெரியாது. அதை நோண்டி எடுக்கும்போது அதிலிருந்து வெளிப்படும். ஒரு புழு க க இருக்கும், பட்டாம்பூச்சி இருக்கிறதல்லவா, அதனுடைய முட்டை கண்ணுக்கே தெரியாது. அதிலிருந்து வெளிப்படும் பொழுது ஒரு புழுவாக வரும். அதிலிருந்து பரிணமித்து பட்டாம்பூச்சியாக வரும். இதெல்லாம் இருக்கு. இருப்பது எல்லாம் கண்டிப்பாக வெளியே வரும். இல்லாதது எப்பவுமே இல்லாததான் இருக்கும். குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டுமென்றால் இருள் இருள் என்பது ஒன்று இல்லவே இல்லை. வெளிச்சம் இல்லாத இடத்தில் இருள் இருக்கும். வெளிச்சம் இருக்கும் பொழுது இருள் இருக்காது. இதுதான் இதுதான் உண்மை. ஒரு நிரூபிக்க வேண்டுமென்றால் இருளை தான் சொல்ல முடியும். பயம் இருக்கிறது, காற்று என்றால் எங்கிருக்கிறது? மனதில் தான் இருக்கிறது. பக்தி மனதில் தான் இருக்கிறது. இது போன்ற பல விஷயங்கள் மனதில் தான் இருக்கிறது. வெளியே காட்டு என்றால் முடியாது. அதனால்தான் எல்லோரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொன்னாலும் ஒரு மதத்தை இன்னொரு மதம் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் மொத்தமாகவே அப்படி இல்லை என்று சொல்வது சரியாகி விடுகிறது. ஏனென்றால் யாராலையும் நிரூபிக்க முடியாது. இருந்தால்தானே நிரூபிக்க முடியும். ஒரு ஃபைவ் தௌசண்ட் பிசிக்கு முன்பு மனிதர்கள் வாழ்ந்தார்கள், மதங்கள் இல்லை. இதெல்லாம் பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது தான். எனவே அது இருக்கிறதா இல்லையா என்பது நான் புரிந்து கொண்டேன், நான் தெளிவடைந்தேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்களும் தெளிவடையலாம். அந்த வாய்ப்பு உங்களிடம் நிச்சயமாக இருக்கிறது, மறுக்கப்படவில்லை என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் கடவுள் மறுப்பாளன்தான், பௌத்த மதத்தை பின்பற்றுபவன். திருக்குறள் எங்கேயுமே கடவுள் பற்றி சொல்லவே இல்லை. கடவுள் வாழ்த்து என்று தவறாக யாரோ எழுதியிருக்கிறார்கள். அதுதான் என்னுடைய கருத்து.